ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட ரெண்டு நாளுக்கான vlog தாங்க ஷேர் பண்ணிக்க போகிறேன். வைகாசி விசாகம் முந்தின நாள் வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பித்தளை பாத்திரங்க எல்லாமே ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு லெமன் சால்ட் அப்படின்னு சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்குதுங்க. அது கொஞ்சமாக போட்டு நம்ம ஊற போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து எடுத்து பீத்தாம்பரி நீங்கள் ஏதாவது வச்சு யூஸ் பண்ணி தேய்க்கிறீங்க அப்படின்னா சபீனா இல்லைன்னா வந்து லெமனு, நிறைய பேர் புளி வச்சு தேய்ப்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இந்த உருளிலாம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக வாஷ் பண்ணலை, ஏன்னா எடுத்து வச்சுட்டேன் அப்புறமா வந்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. கலர்லாம் கொஞ்சம் மாறி இருந்தது பிளாக்காக, எல்லாமே நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு. லெமன் சால்ட்டு வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு நம்ம இந்த மாதிரி உடனே வந்து கமுத்தி வச்சுட்டு கொஞ்சமாக குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூஜை பாத்திரங்க எல்லாமே எடுத்து நம்ம அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. விளக்கேற்றும் பொழுதும் ஒரு பச்சை நிறமாக மாறிடும். அந்த மாதிரி ஆகாமல் பாத்திரங்கள் வந்து நம்ம அடுத்த முறை தேய்க்கிற வரைக்குமே இதே மாதிரி கலர்லேயே இருக்குங்க. ஸோ நம்ம தண்ணி வந்து உப்பு தண்ணியில் தேய்ச்சாலும் இது மாதிரி குடிக்கிற தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட நீங்கள் போட்டு விட்டுலாம். எடுத்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து வழிபட ஆரம்பிக்கலாம். அன்றைக்கி வைகாசி விசாகம், அதனால் நான் இந்த வாட்டி முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணல. ஆஸ் யூஷுவல் இருந்ததில் பூ மட்டும் மாற்றிட்டு விளக்கேற்றி தீபாராதனைலாம் மட்டும் காட்டினேன். பிரசாதமும் நான் அன்றைக்கி எதுவும் பண்ணலை. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இதை மட்டும் வச்சு நம்ம விளக்கேற்றினாலே போதும். ஸோ அதை வச்சு நான் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கடைக்கு வந்து கிளம்பிட்டேங்க. ஏன்னா மறுநாள் வந்து பௌர்ணமி. அன்றைக்கி கோவிலுக்கு இது வரைக்கும் நாங்கள் அந்த கோவிலுக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து கண்டிப்பாக வந்து பௌர்ணமிக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி கொண்டு போயிட்டு தான் இருக்கேன். ஸோ முந்தின நாளே என்னென்னலாம் வேணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி செய்யும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கடைக்கு போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, அரிசி, காய்கறிகள் எல்லாம். வந்ததுமே இன்றைக்கி டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைல்டுஹுட் ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் அரிசி உப்புமா. நொய் இருக்கு இல்லைங்களா, நம்ம அந்த அரிசி கடைகளெல்லாம் வந்து கிடைக்கும் நொய்ன்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா அதை வச்சு தான் நான் இன்றைக்கி நொய் உப்புமா வந்து பண்ணியிருக்கேன். இது அரிசி உப்புமான்னு சொல்லுவாங்க. வீட்டில் பச்சை அரிசி இருந்தால் நம்மளே வந்து மிக்சியில் பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க இது. இது அப்படியே வந்து சாப்பிடலாம். ஆனால் தேங்காய் சட்னி கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் ஃப்ளேவர்லாம் சேர்த்து கொஞ்சமாக சீரகம், துவரம் பருப்பும் கொஞ்சம் சேர்க்கணும். ஸோ சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து போடுறேன். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் வந்து தாளித்து விட்டுட்டு டின்னர் தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி ஹோல் டே கொஞ்சம் வேலை இருந்தனால கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஷோ சரிகமப்பா. அதிலும் இவர் இந்த கண்டஸ்டன்ட் வீரபாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னன்னு தெரில, ஒரு எமோஷ்னலான ஒரு கனெக்ட். அவர் அவர் பாடும்போது எனக்கு ரொம்ப என்னை மீறி வந்து அழ வந்துடுது, அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. பார்த்து முடிச்சுட்டு தூங்க போயாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே பட்டர் பீன்ஸும் ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா ஊறி மேலே வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். வாங்கிட்டு வந்த தக்காளி எல்லாமே நைட்டே இந்த மாதிரி தண்ணியில் கல் உப்பு சேர்த்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா இது பெட்டியில் வருது. ஸோ அதனால் நான் எப்போவுமே வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து உப்பு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் ஆகிடுங்க. எல்லா காய்கறிகளுமே இந்த மாதிரி பண்ணலாம். வெங்காயம் உருளைக்கிழங்கை தவிர்த்து ஏதாவது மருந்துகள் யூஸ் பண்ணியிருந்தாலும் அந்த உப்பு தண்ணியில் போடுறதுனால அது வந்து குறைஞ்சிரும். கண்டிப்பாக ஃபுல்லாக போயிடும்னு சொல்ல முடியாது, குறைஞ்சிரும். ஸோ கண் இது ஒரு சுத்தப்படுத்திட்டு செய்யும் பொழுது நமக்கும் ஒரு மனநிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்காக நம்ம வந்து பிரசாதம் பண்ணுறோம். ஸோ பார்த்து பார்த்து பண்ணணும். அதனால் நான் அதில் இன்னும் ரொம்பவே கொஞ்சம் கவனமாக தான் இருப்பேன். எல்லாத்தையுமே ஒரு வாட்டிக்கு ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா குயிக்காக வந்து சமைச்சு முடிச்சிடலாங்க. இன்றைக்கி நான் வந்து ஏழு கிலோ அரிசி கிட்ட பிளான் பண்ணியிருக்கேன். இதுதான் கொஞ்சம் ஹையஸ்ட். எப்போயுமே அஞ்சு கிலோ மட்டும் பண்ணுவேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஏழு கிலோ அரிசி, அதுக்கு நான் வந்து ஒன்றரை கிலோ பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு kilo soya chunks meal maker சொல்லுவாங்களே அது. மற்றது எல்லாமே என்னுடைய கண் அளவு தாங்க. எனக்கு வந்து எப்படின்னே தெரியாது. நான் இதை நானாவே வந்து ஒரு பார்வையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டு தான். மெஷர்மெண்ட்லாம் சொல்ல தெரியாது. அ நான் நிறைய பேர் மாதிரி டம்ளர்லாம் யூஸ் பண்ணி அரிசி ஊற வைக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்க்கறது அப்படிலாம் வந்து பண்ணவே மாட்டேன். எனக்கு அது பண்ணவும் தெரியல. நான் எந்த அரிசி வாங்கிட்டு வந்தாலும் இப்போ ஒரு அளவுக்கு ஒரு பத்து கிலோ வரைக்கும் நான் செய்கிறேன்னா அப்படியே தான் வந்து செய்வேன். இவ்வளோ போட்டால் போதும், இவ்வளோ போட்டால் வந்து கரெக்டாக இருக்கும், இந்த அளவுக்கு காரம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய கண் பார்வையே தான் வந்து பழகிக்கிட்டேன் நான். ஏன்னா நம்ம அதிகமான குவான்டிட்டி செய்யும்போது ஒவ்வொன்றும் அளந்து செய்ய முடியாது. ஸோ அதை எப்படி பண்ணுறன்றதும் ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளே யோசித்து நம்ம பண்ண ஆரம்பிச்சுன்னா தைரியமாக வந்து நமக்கு சமையல் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து பயப்பட மாட்டேன், எப்படி வருமோ என்ன அப்படின்ட்டு. தெய்வத்தை வேண்டிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். மீல் மேக்கரும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சுடு தண்ணியில் போட்டு விட்டுட்டு வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி எது எதெல்லாம் வேணும்னு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் வந்து வீட்டுக்கும் சேர்த்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போது ஏழு கிலோ அரிசிக்கும் அளவு இல்லை, நானாக தான் வந்து போட்டேன். இவ்வளோ வெங்காயம் போடலாம், தக்காளி போடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு எல்லாமே நான் வந்து ஒரு ஒன் வீக்காக நான் வாங்கலை. ஏன்னா ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால காய்கறிகள் வாங்கலை, மொத்தமாக தீரட்டும், வந்ததும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். கத்திரிக்காவும் அதுக்கு தொட்டுக்க பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து வெறும் சாதமாக கொடுக்குறத விட கூட சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி கத்திரிக்காய் தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன், நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம், கத்திரிக்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பச்சை மிளகாய் வந்து அதோட காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிஷ்யூ போட்டுட்டு இது மாதிரி காம்பு எடுத்த பச்சை மிளகாய் போட்டு அதுக்கு மேலே டிஷ்யூ போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் நிறம் மாறி இல்லை இந்த பழுத்து இருக்கிறதெல்லாம் மட்டும் பார்த்து எடுத்துருங்க. மற்றபடி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பூண்டு நான் இது மாதிரி வாங்கிட்டு வந்த எல்லா பூண்டுமே உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஏதாவது சொத்தை இருந்தாலும் நம்ம எடுத்துடலாம், மற்ற பூண்டு எதுவும் கெட்டு போகாது. ஸோ வெங்காயமும் அரைய ஆரம்பிச்சிட்டாங்க. வெங்காயம் மட்டும் அவங்க அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. மற்றது எல்லாமே நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி கடையில் வாங்கின எந்த மோஸ்ட்லி நான் வந்து கடையில் வாங்கின எந்த மசாலா நான் யூஸ் பண்ண மாட்டேன். குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு அவங்கவுங்க ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. இஞ்சி வந்து ஊற போட்டிருந்தேன். அது பெரியவ வந்து நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. காஞ்ச மிளகா, காஷ்மீரி மிளகாவும் காரமாக இருக்கும் இல்லையா, அந்த மிளகாவும் நீட்டு மிளகாவையும் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் வந்து போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இஞ்சி பூண்டு அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டுமே நான் நல்லா வாஷ் பண்ணிவிடுவேங்க. ஏன்னா அந்த தோல் நம்ம எடுக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ஆகும். இது மாதிரி தண்ணியில் போட்டுட்டு நம்ம நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிட்டா சுத்தமாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக தான் வந்து மூட்டைகளில் வரும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டா அதுவும் ஒரு க்ளீன் ஆயிரும், அதுக்காக தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சைட் பை சைடு ரெடி பண்ணிவிட்டு கத்திரிக்காக புளியும் ஊற வச்சுருக்கேன். எங்களுக்கும் வந்து லஞ்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மிளகாய் கிள்ளி சாம்பாரும் இந்த சோயா சங்க்ஸ் கொஞ்சம் எடுத்து மிளகு வறுவல் மாதிரி பண்ணியிருந்தேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் அரைச்சிக்கிட்டேன், வீட்டுக்கும் வந்து தேவைப்படும் இல்லையா, அதனால் சூப்பராக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வறுவல் மாதிரியே இருக்கும். சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சரி திரும்ப இந்த வேலையில் வந்து இறங்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சேன். நம்ம தனித்தனியாக அரைச்சதுனால, அதாவது தனி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அரைச்சோம் இல்லையா, ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையானதை எடுத்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ சமையலுக்கு தேவையானது மட்டும் வச்சாச்சு. அப்புறம் இவங்க வந்து நான் தான் பண்ணுவேன்னு ரெண்டு பேருமே அடம். அவ பாப்பா வந்து கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்தா, இவ வந்து நான் வதக்குறேம்மா அப்படின்னா. சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். இதை எதை பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டோம்னா எவ்வளோ சமைச்சாலும் நமக்கு அந்த டயர்டும் தெரியாது, கொஞ்சம் ஈஸியாகவும் பண்ணி முடிச்சிடலாம். குழந்தைங்களும் வந்து ஆர்வமாக ஹெல்ப் பண்ணுறது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க வீட்லேயும், அவங்களும் சரி குழந்தைங்களும் சரி நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி அடிச்சிட்டாங்க. புதினா கூட வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி தான் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளிச்சுட்டேன், இருந்தாலும் வெயில் தாங்கலை. ஸோ இன்னும் சமைக்கிறோம் அப்படின்னால திரும்ப ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. வெளியில் வந்து அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏழு கிலோ அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். அதுக்கு என்னுடைய கணக்கு பிரகாரம் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என்னோடய ஸ்டைல் அது என்னென்ன எனக்கு நான் எப்படி செஞ்சு பழகணும் அது மாதிரி வந்து செஞ்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம். இது எத்தனை கிலோன்னு தெரியாது, ஆனால் இது இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இல்லை இது மாதிரி டீட்டெயிலாக ஒரு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. பர்ஃபெக்டாக வரும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சதோ இல்லை இல்லை வேகாமல் இருந்ததோ இல்லை, கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஏன் நான் வந்து இந்த அளவுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக ஒரு நம்ம தானம் பண்ணுறோம் அன்னதானம் அப்படின்னா அவங்க வந்து மனநிறைவாக சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக போகணும், நம்மளை வாழ்த்தணும். அதுதான் என்னோடய ஒரே ஒரு எண்ணமும் நோக்கமும் அது மட்டும்தாங்க. நல்லா தாராளமாக சாப்பிடணும் அப்படின்றது மட்டும் தான் என் மைண்டில் இருக்கும். ஸோ கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணி நான் வந்து செஞ்சுருவேன். நீங்கள் நினைக்கிறீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கோயில்களுக்கோ இல்லை இல்லாத இப்போ கொஞ்சம் சிரமப்படுறவங்களுக்கோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம். சாப்பிடும்போது மனநிறைவாக வந்து வாழ்த்துவாங்க. ஏன்னா வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, போதும்னு சொல்கிறது வயிறு மட்டும்தான் அப்படின்ட்டு. அதனால் அன்னதானம் பண்ணுறது அப்படின்றது சின்ன அளவில் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லது தாங்க சேரும். நான் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக எதுவும் எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைமாக அன்றைக்கி ஆகிட்டு இருந்ததுனால. ஸோ அதனால் நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக மட்டும் எடுத்திருந்தேன். பட்டர் பீன்ஸு, வேக வச்ச பட்டர் பீன்ஸும் மீல் மேக்கரும் ஆட் பண்ணிட்டேன். தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு, எல்லா மசாலாலாம் ஆட் பண்ணிட்டேன். நம்ம இந்த காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து புதினா பேஸ்ட்டாக சேர்க்கறதுனால எடுத்து வைக்க மாட்டாங்க, ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்பொழுது சூப்பராக இருக்கும். குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனும் ஆகிடும். அது ஒரு மெயின் ரீசன். ஏன்னா அங்கே நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க வருவாங்க, குழந்தைங்க வருவாங்க. ஸோ எல்லாருக்குமே நல்ல டைஜஷன் ஆகணும் இல்லையா? இந்த வீடியோவை பார்க்குறவங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து செய்கிறாங்க அதனால் சொல்கிறாங்களா, இல்லை வீடியோ அதுக்காக வீடியோ எடுத்து அதுக்காகவே போடுறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து ஒரு வீடியோ பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும் இல்லையா, அதோ இந்த மாதிரி பண்ணுறாங்க நம்மளும் பண்ணணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா, நம்மளும் கோயிலுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணணுன்னு. அந்த மாதிரி என்னால் ஒருத்தராவது செஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேனே தவிர, இதை பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பண்ணுறதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து இது இல்லை. அதுக்காக தான் இன் இந்த கிளாரிட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதாங்க. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அரிசியும் சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து அரிசியும் அந்த தண்ணியும் நல்லா சேர்ந்து வரும்பொழுது நம்ம வந்து தம் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம்னா மீடியம் ஃப்ளேமில் உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடும். நானும் அதுக்குள்ளே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தம் வச்சுட்டு போய் நானும் இப்போ தான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், சூப்பராக கரெக்டான அளவில் தண்ணி. நான் தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அளவே தெரியாது, அப்படியே தான் வந்து விடுவேன். சூப்பரான சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. சைட் பை சைட் கத்திரிக்காவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேங்க. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அவசர அவசரமாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ போகும்போதே அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி அந்த பாண்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான். ஸோ அது அந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப வந்து அவங்கள பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.
செவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் கோயிலுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பணும்னு நினைக்கிறோம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுது. நெக்ஸ்ட் டைமில் இருந்தாவது சீக்கிரமாக போகணும். பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் கொண்டு போயிருந்த பூ மாலை எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜையில் உட்காந்தாச்சுங்க. எல்லாம் முடிச்சுட்டு அங்கே எதுவும் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்து ரீச் ஆகிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.